தமிழகத்திலே முதன்மையாக கள்ளச்சாராயம் அதிகமாக இருக்கின்ற ஆட்சி ஸ்டாலினுடைய ஆட்சி என்ற நிலைப்பாட்டிலே சென்று கொண்டு இருக்கின்றது. தமிழகத்திலே போதை இல்லாத ஒரு மாநிலமாக உருவாக்க வேண்டும் என்பதுதான் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய ஒரு கடமையாக நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம்.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிர் இழப்பை கண்டித்து கோவையில் தேமுதிகவினர் ஆர்ப்பாட்டம். kovai தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு போதையில்லா தமிழ்நாட்டை உருவாக்க தவறிய திமுக அரசின் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து தேமுதிக kovai ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட தேமுதிகவினர் பங்கேற்று திமுக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பேரவை துணை செயலாளர் சக்திவேல்,
இன்றைய தினத்திலே தமிழகம் முழுவதும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக பின்னை விட்டு மறந்தாலும் மக்கள் மனதில் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஏழைகளின் இதய தெய்வம் புரட்சி கலைஞர் கேப்டனுடைய ஆசியோடு கழகத்துடைய பொதுச் செயலாளர் வீரமங்கை எங்களது அன்னியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்று தமிழகம் முழுவதும் கள்ளச்சாராயத்தினுடைய கள்ளச்சாராய சாவினால் உயிரிழந்த ஐம்பத்தி எட்டு பேருக்கு மேலே உயிரிழந்த சம்பவத்தை கண்டு கண்டிக்கின்ற வகையிலே தமிழக அரசையும் தமிழக காவல்துறையையும் அந்த துறையினுடைய அமைச்சர்களையும் கண்டித்து இன்றைய ஆர்ப்பாட்டம் நடைபெற்று இருக்கிறது. அந்த அடிப்படை அடிப்படையிலே kovai ஒருங்கிணைந்த மாவட்ட கழகத்தின் சார்பாக இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த கள்ளச்சாராயம் என்பது நான் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சார்ந்து அங்கிருந்தே வந்திருக்கின்றேன். இது அரசியலுடைய தலையீடு இல்லை என்பதை தமிழக முதல்வர் அவர்கள் சொல்கின்றார். அந்த சட்டமன்றத்திலே சென்ற ஆட்சி காலத்திலே நடந்த கேசுகளை பயில் கொண்டிருப்பதாக எடப்பாடி ஆட்சி காலத்திலே சொல்கின்றார். அதை மட்டுமல்ல, அவர் அதை சொல்லுகின்றார். அவருடைய கருணாநிதி, அவருடைய அப்பா கருணாநிதி ஆட்சி காலத்திலே அந்த பகுதியிலே சாராயம் விற்றதை அதை சொல்ல அவர் மறந்திருக்கின்றார். இது அந்த பகுதியிலே தொடர்ந்து கள்ளச்சாராயத்தை விற்று வருகின்றார்கள், உயிர் மாண்டு கொண்டிருக்கின்றார்கள். கள்ளக்குறிச்சி மட்டுமல்ல, விழுப்புரம் மாவட்டத்திலையும் இந்த மாதிரியான உயிரிழப்புகள் நடந்து கொண்டிருந்திருக்கிறது. அந்த நேரத்திலே அந்த கள்ளச்சாராயம் இனி தொடராது, உயிரிழப்பு வராது என்று அந்த நேரத்திலே தமிழக முதல்வர்கள் ஸ்டாலின் அவர் சொன்னார். இவருக்கு அதுக்கு முன்னால் இருந்த ஆட்சி காலத்திலே பல்வேறு போராட்டங்களையும் பல்வேறு வாக்குறுதிகளையும் கொடுத்துதான் தமிழக முதல்வராக வந்தார்கள். கள்ளச்சாராயத்தை அறவே ஒழித்து விடுவேன் என்று கருணாநிதி மகன் ஸ்டாலின் அவர்களும் கருணாநிதி மகன் கனிமொழி அவர்களும் அவருடைய பேரன் உதயநிதி அவர்களும் பல்வேறு மேடையிலே அவருடைய கட்சியினுடைய சார்ந்த அனைவருமே அவர் வாக்குறுதி கொடுத்து மக்களிடத்தை ஏமாற்றி வாக்கு பெற்று இந்த கள்ளச்சாராயம் பல அந்த ஆட்சியிலே தமிழகத்திலே முதன்மையாக கள்ளச்சாராயம் அதிகமாக இருக்கின்ற ஆட்சி ஸ்டாலினுடைய ஆட்சி என்ற நிலைப்பாட்டிலே சென்று கொண்டு இருக்கின்றது. ஒன்றால் பாலத்திலே செந்தில் பாலாஜி அவர்களுடைய துறையாக இருந்தது. அதுக்கு பிறகு இப்போ முத்துசாமி அந்த இடத்துல இந்த பதவியை வைத்துக் கொண்டிருக்கின்றார். இப்போது அவர்கள் அந்த துறைக்கு அமைச்சராக இருக்கின்றவர் தார்மீக பொறுப்பேற்று பதவியை ராஜினாமா செய்திருக்க வேண்டும். அந்த துறைக்கு உறுதுணையாக இருக்கின்ற மக்கள் உறுதுணையாக இருக்கின்ற அந்த காவல்துறைக்கு அமைச்சராக இருக்கின்ற தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் பதவி விலகி ஆட்சியை ராஜினாமா செய்துவிட்டு பொது தேர்தலை சந்திக்கின்ற நிலைக்கு நீங்கள் உறுதியேற்க வேண்டும். இந்த நேரத்திலே மீண்டும் இந்த வாக்குறுதியை நிறைவேற்றாத அரசு தமிழகத்திலே ஆட்சி இருக்கக்கூடாது என்பதை இந்த நேரத்திலே எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளருடைய அவருடைய ஆலோசனைப்படியிலே அவருடைய அடி ஆணைப்படியிலே இந்த விளக்கத்தை நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். வருகின்ற காலத்திலே நீங்கள் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும். இல்லைன்னா உங்களோட மனநிலையை மாற்றி தமிழகத்திலே போதை இல்லாத ஒரு மாநிலமாக உருவாக்க வேண்டும் என்பதுதான் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய ஒரு கடமையாக நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பொறுத்த மட்டில் தமிழகத்தில் எந்த ஆட்சி இருந்தாலும் தவறுகளை சுட்டி காட்டுகின்ற முதல் இயக்கமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. தவறென்றால் சுட்டி காட்டுகின்ற இடத்திலே முதலிடத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இருக்கும். அதை தப்பென்று கேட்கும் போது, தப்பென்று நடக்கும்போது அதை எதிர்க்கின்ற ஒரு கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்பதை இந்த நாட்டு மக்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். தமிழக மக்களுக்கு மீண்டும் ஒரு குடித்து உயிரிழக்கின்றார்கள். ஆனால் இந்த டாஸ்மாக் கடை, ச கள்ளச்சாராயம், கஞ்சா, பல்வேறு போதைப் பொருள்களால் மக்கள் அன்றாடம் ஆண்டு மாண்டு உழைக்கின்றார்கள். அவர் குடிகாரன் குடித்துவிட்டு வீட்டிலே மனைவி மக்களிடத்திலே பல்வேறு சண்டை சச்சரவு, கொலை, இதுக்கெல்லாம் காரணம் போதை. இன்றைக்கு மாணவ மாணவிகள் எல்லாம் கல்லூரியிலே க கஞ்சா தாராளமாக கிடைக்கின்ற நிலையிலே இருக்கின்றது. அது கள்ளக்குறிச்சி பகுதியிலே மோசமாக இது கள்ளக்குறிச்சி கருணாபுரம் என்று சொல்கிறார். கருணாபுரம் கிராமம் என்று, அது கிராமம் அல்ல. அது வந்து கள்ளக்குறிச்சி தலைநகராக கொண்ட தலைமையிடமாக கொண்ட மாவட்டம், தலைமையிடமாக கொண்ட நகராட்சி. அங்கே அந்த பகுதியிலே போலீஸ் ஸ்டேஷன், நக கோர்ட்டு, தாலுகா ஆஃபீஸு எல்லாமே இதிலே இருந்திருக்கிறது. அடுத்தபடியாக எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்கள் என்ன ஆணையிடுகிறார்களோ அதை நாங்கள் செய்வதற்கு தமிழக மக்களுக்காக நாங்கள் எதுக்கும் தலைவர் கேப்டன் அவர்களுடைய வழியிலே கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்கள் ஆணையிடுவார். அந்த எதை எந்த எதுக்கு ஆணையிட்டாலும் நாங்கள் செய்ய கொள்ள கடமைப்பட்டு.